இந்த விழாவில் தொகுப்பாளராக நட்புக்காக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் செந்தம்மணன் சார் அவர்களுக்கு இயக்குனர் செந்தமன் சார் அவர்களுக்கு வணக்கம் இது நட் வந்து நட்பின் பிரதிபலிப்பு ரஞ்சித் சாரோட நட்பு இதில் பாடலாசிரியர் எல்லா பாடலும் அவர் நாடி இருக்கார் அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இப்போ நாங்களாம் இப்போ எங்கள் படத்தில் நாங்கள் பாட்டு அளிப்போம் எங்கள் படத்தில் நாங்கள் பாட்டு அழிக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை அது எங்களுக்கு நாங்களே கொடுத்துக்கற வாய்ப்பு இன்னொருத்த படத்தில் பாடலாசிரியர் வாய்ப்பு கொடுத்தா தான் அவர் முழு பாடலாசிரியர் நாங்கள் ஆசை தானே இது இது வந்து ரஞ்சித் சார் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாரு அதனால் நீங்கள் ஒரு முழு பாடலாசிரியராக வெட்டி அடைஞ்சிருக்கீங்க அந்த ஃபஸ்ட்டு அந்த அப்பா சாங் சென்டிமெண்ட் அது ரொம்ப அது ஒரு சினிமா பாட்டு மாதிரி இல்லை அதில் ஒரு என்ன அதில் புதுமைனா ரொம்ப ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்து இல்லாமல் சாதாரணமாக ஒரு வில்லேஜில் ஒரு பாட பாட்டுமா தெரிஞ்ச தவிர ஒரு திரைப்பட பாடலுக்கான இலக்கணத்தை மீறி அழகாக ஒரு பாசத்தின் பதிவு இசையமைப்பாளருக்கு வாழ்த்துக்கள் அப்புறம் அந்த டேவிட் சாங் ஆமாம் அதுவும் வரிகள்லாம் சிறப்பாக இருந்துச்சு அந்த ரஞ்சித் சார் என்ட்ரி கொடுத்தவுடனே அவங்க அறிமுகம் போது எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கார் ஆமாம் ஃபேஸ் பழிச்சுன்னா அதே அதே ஒரு மலர்ச்சி அதே ஒரு புத்துணர்ச்சி அந்த அந்த சிரிச்சம்போம் இவர்கிட்ட பிடிச்சது நடிகரில் கேஆர்ஜா நடிகரில் ரஞ்சித் சார் ஒரு ஒரு புன்னகை மன்னன் எங்கே பார்த்தாலும் சரி எங்கே எப்போ பார்த்தாலும் அதில் வந்து ஒரு சோர்வு இருக்காது எப்பவுமே ஒரு கவலை இருக்காது அந்த தங்கம் தங்கம் சொன்னோம்ல அது ஒரு ஆ ஆம்பளை சினேகா ஆம்பளை கேர் விஜயா இங்கே என்ன வேணாலும் வச்சுக்கலாம் ஓகே ஆமாம் ஆம்பளை நைன் தரான வச்சுக்கோங்க இப்போ என்ன இப்போ சொல்கிற சொல்றீங்க திருசான வச்சுக்கங்க இப்போ என்ன அந்த ஒரு புத்துணர்ச்சி யாரோ சொல்லும்போது சொன்னாங்க அவர் தான் காதல் சுகுமார் அவர் பாருங்க அவரு காதல் காதல்கிறது பழைய உடமை ஆயிப்பிச்சு ஆனால் அவர் சொல்கிறார் பழைய காதல்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு பேசுகிற சுகமாக இருக்குமா இந்த இருந்து காதல் சுகுமார் வந்து இன்னைக்கும் பழைய காதல்கிட்ட பேசியிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு அவர் ஒப்பிட்றாரு பாருங்க பழைய காதல்கிட்ட எப்படி பேசுறமோ அந்த ஒரு சுகம் புத்துணர்ச்சி ரஞ்சி சார் பேசுகிற மாதிரி இருக்குன்ரு தொடருங்க நான் நல்ல விஷயம் தொடர்க பழைய காதலிக்கு அவரோட ஹஸ்பண்ட் தெரியாமல் பார்த்துங்க பிரச்சனையாக போகிறேன் அப்போ நம்ம இப்போ படத்தோடய ரெண்டாம் கதாநாயகன் பேர் அனீஸ் அவர் விஷயம் சொன்னார் மாங்கனி என்ற என்றீங்க அல்ஃபியா ஆமாம் அவளை பிடிச்சி இழுக்கும்போது அவங்க கையில் ரத்தம் வச்சுன்னாரு அது இழுக்க தேவையில்லை சுண்டுனா ரத்தம் வரும் அந்த மாதிரி கலர் மாங்கனிக்கு சுண்டுனா ரத்தம் வரும் நீங்கள் வேறு பிடிச்சி எடுத்துருக்கிய டெய்லி நெயில் கட் பண்ணுங்க இது கண்டிட்டி தேவையில்லை ரத்தம் வர மாதிரி பிடிச்சிருக்கியா அப்புறம் கண்டினியூட்டி கட் பண்ணுங்க கட் பண்ணி வச்சப்போ சரி நான் பார்ட்டும் எடுப்பாங்க அதுக்கான கண்டினியூ வளர்த்துக்கி மாங்கனிதில் ஈரோனியாக இருக்கும் நீங்கள் பிடிக்க வேண்டியிருக்கும் பார்த்து அப்புறம் இந்த மேடையில் இன்னொன்று நிறைய அந்த நன்றியோட வெளிப்பாடு விஸ்வாசத்து வெளிப்பாடு நீ பார்த்தா ரஞ்சித் சார் எந்த அளவுக்கு ஒரு நல்ல நடிகர் நல்ல ஒரு மனமுள்ள நடிகர் அப்படிங்கிற எடுத்துக்காட்டு இவரை வைத்து இயக்கிய இயக்குநர்லாம் வந்துட்டாங்க நியாச வம்புசு வேலுமுருன் சார் மறுமணர்ச்சி பாரதி சார் செந்தமிழ் வந்து செந்தநந்தி பூ இயக்குனர் செந்தம் வந்து நிகழ்ச்சியை தூத்து வாங்கியிருக்காரு இது எல்லாமே நட்புக்காக வந்திருக்காங்க இதுதாங்க இந்த இந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அதிசயம் நன்றியோடு வந்திருக்காங்க பத்தில அதுதான் இன்னைக்கு சினிமாவில் இல்லாமல் இருக்கிற விஷயம் இங்கே இருக்கு முதல்ல வாழ்த்துக்கள் சார் ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு ரஜித் சார் நல்லவராக இருந்தால் நல்ல எண்ணம் உள்ளவராக இருந்தால் நன்றியை மறக்காதவராக ஒரு நடிகராக இருந்தால் இன்னைக்கு நன்றி இருப்பதும் பெரிய சினிமாவில் அதோட அதுக்கு சாட்சி அதுக்கு ஆதாரம் தான் அவருடைய எல்லாமே இங்கே வந்திருக்காங்க முதல்ல எந்த நடிகர் தன்னை வைத்து இயக்கிய இயக்குநரை மதிக்கிறாரோ அவன் தான் முதல் நல்ல நடிகர் இல்லைன்னா வெறும் நடிகர் சம்பாதிக்க நடிகர் அவ்வளோதான் ஃபஸ்ட்டு மனுஷனாக இருக்கணும்ல ஒரு நல்ல மனுஷனாக இருக்காரு நல்ல நடிகராக இருக்காரு இப்போ அடுத்த அவதாரம் இயக்குனர் கரெக்டான தானே கரெக்டான முடிவு எடுத்திருக்காரு ஏன்னா இப்போ நிறைய ந இயக்குநருக்கு நடிகர் ஆகிட்டாங்க சம்தி சார் ஆகிட்டார் கௌதமன் சார் நல்ல அழகான மென்மையான காதல் இருந்தார் ஆமாம் அது பாரு அடுத்து அவர் கௌதமன் சார் அவர் நடிகர் ஆகிட்டார் ஆமாம் தேனப்பன் சார் ஆமாம் கனல் கண்ணன் அவர் வந்து அவர் காவிய நடிகர் ஆமாம் தேனப்பன் வந்து ஓவிய நடிகர் தேனப்பன் அவர் கணல் கணன் வந்து காவிய நடிகர் ஆமாம் அந்த காவியத்தை விடவே மாட்டார் அந்த இடம் பறி உயரும் அந்த காவியத்தை வச்சுட்டு வர பாருங்க துண்டு போடுறாரு பாருங்க யாராருங்க வேறு உட்காரக்கூடாதுன்ட்டு அப்போது எந்த அளவுக்கு அவர் கௌரவமான ஆளாக இருக்கார் ஆமாம் அதனால் அவர் காவிய நடிகர் நிறைய பேர் இப்போ எங்கள் இயக்க சங்க தலைவர் ஆர் உதயகுமார் சார் கால்ஷீட்டு டைட் ஆகிபிஷ் நாளைக்கு நான் வட ஆரம்பித்தா கூட கால்ஷீட் கேட்டு வாங்கக்கூடிய கூட இருக்கார் அவ்வளோ பிஸி லோக்கல் இருக்கிறதே இல்லை கேட்டால் நான் பாண்டிச்சேரியில் இருக்கேன் கோயம்புத்தூரில் இருக்கேன் ஹைதராபாத்தில் இருக்கேன் இந்த அளவுக்கு சங்க தலைவர் மட்டும் இல்லை நடிகர் தலைவர் ஆயிடுவார் உள்ளார் கொஞ்சம் இதில் அந்தளவுக்கு நடிகேட்டார் சார் பிஸியாக பிஸியாக இருந்தால் தான் அவருக்கு மார்க்கெட் இருக்குன்னு அர்த்தம் ஃப்ரீயாக தான் இருக்காருன்னா அது ஒன்று அர்த்தம் நான் உங்களுக்காக நான் ஒரு பிஆர் வேலை போய் வேலை பார்க்குறேன் என்ன நான் என்ன படம் நாலஞ்சு படம் உங்களுக்கு கல்வி பண்ணி தரேன் கமிஷன் கொடுத்துருங்க ஆமாம் அது அதில் விட்டு கொடுக்கூடாது அதில் என்னென்னா இப்போ நிறைய இயக்குநர்கள் வந்து நடிகர் ஆகும்போது நடிகர் இயக்க ஆகக்கூடாது அப்போ எங்களுக்கு போட்டி ஏ நீங்களும் நடிகராகவே அவையோ நடிகை நாங்கள் நடிகர் நாங்களும் நடிச்சிட்டே போயிடணுமா நாங்களும் இயக்குநர் ஆகிறோம் அந்த ஒரு கோபத்தில் வந்திருக்கா எனக்கு தோணுது தலைவரே ஆமாம் அது அடுத்து கடைசியாக வாக்க ஆப்பு அது நடிகரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விசியாக இருக்கும்போது அவர் ஒளஞ்சுட்டு வாலிவன் நாடோடி மன்னன் மதேமடை சுந்தரபாண்டியன் டைரெக்ட் மிகப்பெரிய அளவு ஜெயிச்சார் அவர் படங்களே அதிக வசூல் பண்ண படம் உள்ளவன் சுட்டு வாலிவன் அவர் தான் டைரக்டர் நடிகராக டைரக்டராக ஜெயித்தவர் நம்ம புரட்சித்தலைவர் அப்புறம் நிறையா வந்து இப்போ கமலாசன் சார் ஃபஸ்ட்டு ஹேரா மாதிரி பண்ணார் அப்புறம் விசுரவும் தான் பெரிய வெற்றி அடைஞ்சது அவருக்கு அப்புறம் நடிகர் இயக்குனராக வெற்றி அடைச்சிட்டார் அப்புறம் நம்ம நடிகர் ராஜிக்கணு சார் அண்ணா யாருண்ணே எக்கோ மாதிரி இருக்குது ஆமாம் மனசுக்கு அப்புறம் அவர் இயக்குனர் ஆயிட்டார் இயக்குனரானால் கமல் ரஜினி சார் படங்களுக்கு ஈக்குவலான பிஸ்னஸ் ஒரு பெரிய அளவில் ஜெயிச்சார் டிஆர் நிறைய மாதிரி நிறைய நடிகர்கள் வந்து இயக்குனராக ஜெயிச்சிருக்காங்க அப்புறம் சிம்பு நம்ம சிம்பு சார் வல்லவன் படம் பண்ணார் அந்த வல்லவன் புடிசர் நான் அவர் போல பொழுது பேசும்போது தான் பேசியிருப்பாங்க தேவப்பன் சார் தான் அந்த வல்லவன் படத்தை புடிசர் அந்த படத்தில் எனக்கு பாட்டு எழுத வாய்ப்பு கொடுத்தாரு அவர் அம்மாடி டி ஆத்தாடி எனக்கு தரியா அந்த வாய்ப்பு கொடுத்து நல்ல ஒரு ஹிட் சாங்கு வாய்ப்பு கொடுத்தாரு இந்த வல்லப்போன் படத்தில் அதனால் செந்தமணி சார் நான் இன்னொரு படத்தில் பாட்டு எழுதி நானும் ஒரு பாடலாக சரிரா அங்கேயும் போயிட்டுருக்கேன் உங்களுக்கும் உங்களுக்கும் முழு பாடலில் போனா போன கொடுத்தார் அவர் அது மாதிரி தியானம் பண்ணு சார் ஆமாம் இல்லை இல்லை இருந்தாலும் நீ துட்டு யார் நம்மளுக்கு துட்டு கொடுத்து முக்கியம் நம்மளுக்கு முதல் முறை ஒரு பாடலுக்கு நான் அமௌண்ட் சொல்லிடுறேன் அப்போது பதினெட்டு ஒரு பதினேழு வருஷம் இருக்கணும் பதினாறு வருஷம் அப்போயே ஒரு பாட்டுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தாரு நான் வந்து என்னுடைய இன்கம் டேக்ஸ் இதில் என்ன வேலை எவ்வளோன்னு தெரியல குறிப்பிட்டு தெரியல மாட்டினாலும் பரவாயில்ல இப்போ ரஞ்சித் சார் ஒரு நடிகர் இயக்குனராக மாறி அதுக்கு சரியான ஒரு ரீசன் வேணும் சரியான ஒரு அர்த்தம் வேண்டும் சும்மா வந்து ஒரு இதில் இறங்கியிருக்க மாட்டார் ஏதோ ஒன்று பாதிச்சு அந்த பாதிப்போட வெளிப்பாடு சமூக நல்ல விஷயம் சொல்லணுங்கிற ஒரு அக்கறை இதுதான் கவுண்டம்பாளையம் கவுண்டம் பாளையம் கவுண்டர் பாளையம் இல்லை கவுண்டம் பாளையம் படத்தை அவர் இயக்கியிருக்கிறாரு என்னை பொறுத்த வரைக்கும்னா இன்றைக்கு நடைமுறையில் சமூகத்தில் என்ன சீரழிவு நடக்குதோ அதை சீர்கிறதுக்காக யார் படம் எடுக்கிறாங்களோ அவங்க தான் பொறுப்பான கலைஞர் கலைஞர் பொறுப்பான இயக்குனர் பொறுப்பான பொறுப்பான ஒரு படைப்பாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் நடந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் நடந்த கதை அப்படி எப்போது நடந்த ஒரு பிரச்சனை இப்போ சொல்லி புதுசாக ஒரு பிரச்சனை கலப்போனா அது நல்ல படைப்பாளிக்கு படைப்பாளி இருக்க முடியாது பீரியட் ஃபிலிம் இருக்குது வேறு நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அப்படின்ட்டு அப்போ சுதந்திர காலகட்டத்தில் நடந்த கதை எடுப்பாங்க பீரியண்டை கட்ட போமென் நடந்த கதை தான் கட்டி தமிழன் எடுத்தாங்க அது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பதுல முப்பதுல நடந்த கதை தான் இதுதான் எப்போ நடந்த கதையை வரலாறு மக்களுக்கு தான் பீரியட் பிலிமா இருக்க வேண்டும் முடியும் இப்ப சொன்னா இப்ப புது பிரச்சனை கிளம்பும்னா அது சொல்லக்கூடாது அந்த பிரச்சனை வராமல் அவன் நல்ல கலைஞன் அவன் நல்ல படைப்பாளி எல்லாம் அணைஞ்சி போச்சு கொஞ்சம் கூட நெருப்பு இருக்குது அப்புறம் என்ன ஒன்று நல்ல மனுஷன் ஒன்றுவான் அது தண்ணி ஊற்றுவான் கெட்ட நல்ல ஒன்றுவான் மண்ணெண்ணை ஊற்றுவான் பெட்ரோல் ஊற்றுவான் நீ பெட்ரோல் ஊற்றுறியா தண்ணியை ஊற்றுறாங்கிறதா பிரச்சனை இவர் தண்ணி ஊற்றுறார் சார் அஞ்சு ஏற்றுக்கு பார்த்துட்டு அவர் தண்ணியை ஊற்றுறார் இதில் வந்து நம்ம வந்து ஒரு எண்ணெயை பொறுத்தருக்கு இந்த மேடையும் சரி இந்த படமும் சரி ஒரு ஜாதிக்குள்ள கூடாது இது இந்த இளைய தலைமுறை இப்போ உள்ள தலைமுறைக்கான படம் ஒரு ஜாதி விஷயங்கிற அது தருதலையாது இது தலைமுறைக்கான படம் நம்ம வீட்டு பொண்ணுங்க பொண்ணுங்களை ஒருத்தன் சீரழித்தோம்னா என்ன கோபம் வரும் அந்த கோபம் வரும் அந்த படத்தை பார்த்து இதெல்லாம் செய்தியா இதென்ன இதை எங்கேயோ சொல்லிக்கிருக்காரு நம்ம வீட்டில் நடந்த என்ன கொதிப்பு வரும் நம்மளுக்கு எவ்வளோ வேகம் வரும் நம்மளுக்கு ஒன்று ஒருத்தன் ஏமாற்றி பணத்துக்காக ஏமாற்றி சீரடிச்சோன்னா கோவம் வராதா அந்த கோவம் வரணும் சேர்த்து படத்தை பார்த்து இவர் கதையாக சொல்லிக்கிருக்காரு கேட்டுட்டு பொழுதுபோக்கு கதை கதையை சொல்லிக்கிட்டு இருக்கு கேட்டு போகிறதுக்கு அவருக்குள்ள ஒரு ஒரு வேகம் சிலருக்கு இப்போ தெரியலாம் அது என்னடா அங்கே இந்த ஜாதியா அந்த ஜாதியா எந்த ஜாதி சார் இந்த மனித ஜாதி சார் மனித ஜாதி இது மனித ஜாதிக்கான படம் இது யாரோ சொல்லு ஒரு பணக்காரோட பொண்ணை ஒருத்தன் ஏமாத்தி ட்ராமா பண்ணி சீரடிக்கிறாங்க சரியா சரி இல்லையா சொல்லு நாடகம்னு நாடக சொன்னால் எதுக்கு ஜாதிக்கு முத்திர குத்திரிய முதல் கோபம் வருது நான் சொல்கிறேன் நாடக காதல் பண்ணுறது ஒன்று தான் ஒரு பொண்ணை கற்பழித்து சீரடிக்கணும் ஒன்று தான் சார் ரெண்டு ஒன்று தான் சார் காண்டே இவன் ஜாதியாக இருப்பணும் இவன் ஜாதியாக இருப்பணும் பாதிக்கப்பட்டவன் தான் சார் அதுக்கு வேதனை போடுவான் நான் ஜாதி சொல்ல எந்த ஜாதிக்கிறாருந்தாலும் சரி அவன் ஒரு பொண்ணை ஏமாத்தனா அவன் மனித ஜாதி இல்லை அவன் மிருகம் எவனாக இருக்கட்டும் ஒரு கஷ்டப்படுற பொண்ணுக்கு ஒரு ஏழை ஒரு ஏழையாக இருக்கு நல்ல பொண்ணா இருக்கு அதுக்கு வா அதுக்கு ஒரு வாழ்க்கை கொடு அப்படின்னு தான் பெரிய மனுஷன் நல்ல வசதியா இருக்கு பிடிச்சி காலி மசி இல்லையா மேட்ருப்ப ஒரு பொண்ணை வந்து வழி கொண்டு வரணும்னா மேட்ரு பொண்ணு சொன்னா எப்படி சொன்னாக்க முடியும் எந்த ஜாதியோ அந்த ஜாதியோ ஒரு அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு எந்த ஜாதியும் இல்லை சார் அவன் மடி ஜாதி போதும் சார் என்ன பத்தி ரஞ்சித் ரஞ்சித் சார் ஒரு ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து ஒரு தகப்பன் தளத்தில் இருந்து அவர் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு இந்த கோபம் பொண்ணை பார்த்து எல்லாேருக்கும் வரணும் இங்கே ஜாதி பாத்தீங்கன்னா மனித இலம் முதல்ல எங்கே ஜாதி பார்க்குறீங்க உங்களுக்கும் கோபம் வருதுங்க ஒரு ஒரு பொண்ணு பணக்கார பொண்ணு நல்ல மேல் ஜாதி பொண்ணு லவ் பொண்ணு செட்டில் ஆயிரலாம் இப்போல்லாம் பணக்காரன் ஆகணும்னா பணக்காரியை பார்த்து லவ் பண்ணி மடக்கி போட்டு அப்புடின்னு சொன்னாதா சார் இவர் தப்பான டைரக்டர் மேட்டரை முடி அப்புறம் கல்யாணம் பண்ணி அப்படி சொன்னாங்க சார் தப்பான டேரக்ட் நாடக காதல் பண்ணி ஏமாத்தணும் வெட்டி சாயம் வரல சரியான டேரக்டர் சார் இந்த பொருள் சமூகத்துக்கு அவன் தேவையா டேரக்ட் சார் ஜாதி தான் விட்டுருக்கும் போல ஜாதி எதையுமே தூக்கி போடுங்க ஒரு பொண்ணை ஒருத்தன் ஏமாத்த தப்பா தப்புலையா நம்பியார் தூக்கி போ தூக்கிட்டு போனா உங்களுக்கு சரி வீரரை பத்திட்டு போனால் உங்களுக்கு சரி இப்ப என்ன பண்றியா நம்பியார் கேட்டு வீரப்பா கேட்டுலாம் கீழே அது உங்க சரியா போட்டுதா உங்களுக்கு சமூகத்தை சீரழிக்கிறவன் நல்ல இயக்குனர் இருக்க முடியாது ஒரு இயக்குனர் சமூகத்தை சீர்த்த வேண்டும் நல்ல விஷயங்களுக்கு சமூக அக்கறையோடு படங்களை எடுக்க வேண்டும் மேலும் பிரச்சனை பிரச்சனை சால்வ் பண்றதுக்கு தான் சார் மனுஷன் ஒரு பஞ்சாயத்து சால்வ் பண்ணணும் ரெண்டு பேரும் வர்றாங்க இந்தா நீ அறுவா எடுத்துக்க நீ இந்த கோடா எடுத்துக்க வெட்டி சாயங்கடா வெட்டி செத்து போடா நல்ல பெரிய மனுஷன் நடக்க முடியும் அவனுடைய நாட்டம் இருக்க முடியும் அவனுடைய மஞ்ச இருக்க முடியும் சால்வ் பண்ணணும் பிரச்சனைக்கு சுமூகமான ஒரு தீரம் உண்டாக்கணும் அவன் தான் படைப்பாளி வியாபாரியாக இருக்காதிய சினிமாவில் யாரும் வியாபாரியாக இருக்காதியா உங்க வியாபாரத்துக்கு நீங்க சைஸ்து ஜாதிய மதத்தை மூலதனமாக்காதிய சமூக அக்கறை மூலவரமாக்குங்க இல்லையா அழகாக பொழுதுபோக்கு தப்பே இல்ல காமெடி போட்டிருங்க தப்பே இல்ல ஒரு குடும்பப்பட்டுங்க தப்பே இல்லை கவுண்டம்பாளையம் அரசாங்கத்தோட பிரச்சனை கோபிச்செட்டிப்பாளையம் கோபிச்சட்டின்னு வருது செட்டி தூக்குங்க எங்க ஜாதி பார்க்குறியா பிள்ளையார்பட்டி பிள்ளைன்னு வருது அது பிள்ளை மாரி படம் ஊராது தூக்குங்க பிள்ளையா அப்படி அப்படின்னு தெருப்பேர்ல இருந்து தேவர் இருந்துச்சு தூக்குனிங்க பிள்ளைன்னு இருந்துச்சு தூக்குனீங்க சிதம்பரம் பிள்ளை நமக்கு வாவு உ சிதம்பரம் புள்ளினாச்சா தெரியும் அப்படிதான் படிச்சோம் வாவு சிதம்பரம் அப்படிங்க அவர் வா சிதம்பரம் அவரு சிலருக்கு அந்த அடையாளம் தான் அடையாளம் சாமிநாதன் ஐயர் சாமிநாத ஐயர் என்னதான் நம்ம தமிழ் தாத்தா சாமிநாதன் அப்படின்னா யார் யாரு யாரு பிச்சு சாமிநாதன் அவரு தமிழாத்த சாமிநாதன் புல் ஐயனா தான் எங்களுக்கு தெரியும் பாகு சிதம்பரம் புள்ளைனா தான் எங்களுக்கு அடையாளம் தெரியும் என்ன பண்றியா கட்டு கட்டு அப்படின்னா நிறைய இப்போ பண்ண வேண்டிய நாங்கள் லிஸ்ட் சொல்லுவோம் சில இடங்களில் வரலாற்று எங்களுக்கு பழகி போன ஒன்றை நீங்க அதில் கை வைக்காதீங்க பசுமன் முத்துராமலிங்க தேவர் சொல்லும்போது அது திருக்குளம் மாதிரி ரைமி வந்துடும் சார் பசுமணாலே பசுமன் தேவர் வந்துடும் நீங்கள் தேவன்னு சொல்லாத முத்துரா முத்துராமணி சொல்றேன் எந்த முத்துராமலிங்க முத்துராமலிங்கம்மா சில அடையாளங்களை சிதைக்காதீங்க பசு முத்துரா மணிக்கு தேவர் அதை எங்களுக்கு பிடிக்கும் பாவ சிதம்பரம் பிள்ளைங்களுக்கு ஐயர் உங்களுக்கு உங்களுக்கு தான் ஐயர் ஜாதி உங்களுக்குதான் தேவர் ஜாதி உங்களுக்கு தான் பிள்ளை ஜாதி எங்களுக்கெல்லாம் வரலாற்று பதிவு அது மாத்தாது யார் பாண்டபுத்தல அடிச்சுட்டா போதுமா நீங்க ஜாதி அழிக்கணும்னா ஜாதி சான்றதில் தூக்கறியும் குப்பில போடுங்க அர்த்திக்கப்படுங்க படிக்க வர பிள்ளைகிட்டலாம் நீ என்ன ஜாதி உங்கள் அப்பா என்ன ஜாதி எழுது ஆனால் பாட புத்தகத்தில் பசங்க முத்துராவம் தேவர் தேவரக்கூடாது முத்துராமலிங்கம் ஆவுசு ஆவு சிதம்பரம் படிக்கிற பாடத்தில் நாங்கள் வந்து ஐயரை கட் பண்ணணும் தேவரை கட் பண்ணணும் புள்ளைய கட் பண்ணணும் கவுண்டரை கட் பண்ணணும் ஆனால் ஃபஸ்ட்டு சேரும்போதே நீ கவுண்டரா தேவரா ஐயரா என்ன முரணு என்ன எவ்வளோ முரண்பாடுது யாரை ஏமாத்திரியா படிக்கிற பிள்ளைட்டு ஜாதி கேட்க கை சம்பளம் பொதுவாகங்க என்னைக்கு பள்ளிக்கூடத்தை ஜாதி சண்டை இல்லாமல் இருக்கோ அன்னைத்தான் ஜாதி ஓடியும் நீ அதை தூக்கி போட்டு அப்புறம் தேவர தூக்கு பிள்ளைய தூக்கு அஜீர தூக்கு யார்ட்டு ஏமாத்திரியா கவுண்டம் அது கவுண்டம் பாளையம் நிறைய ஊர் இருக்குது ஊருக்கு செட்டி சேர்த்துக்கு பிள்ளை நிறைய ஊராக இருக்குது அது கலைக்கணும் அப்புறம் அப்போ களைச்சிக்கலாம் போ இந்த ப படம் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் டெய்லர் பார்த்தேன் விவசாயி விவசாயிங்கிற புனிதமான வார்த்தை விவசாயிங்கிறது மாதிரி அதை விட எந்த இல்லை சார் தொழிலே ரொம்ப புனிதமானது விவசாயம் அந்த டயலாக் கூட அது விவசாயிங்களை தூக்கலாம் என்ன தோணுச்சு விவசாயம் பண்ண வயத்திர விவசாயம் பண்ணுங்கிறது வைத்திர விவசாயம் பண்ணுறது அது விவசாயங்கிற வார்த்தை தப்பு எனக்கு துவைக்கா அது அது பார்த்து வரக்கூடாது என்ன அதுவும் அது நம்ம வந்து இவ்வளோ பேசுறோம்ல கொஞ்சம் குறை சொல்லிடணும் நான் விவசாயிங்கிறது நம்மளோட உயிர் சார் மூலதன சார் அதுக்கு அது விப்பிடக்கூடாது இருந்தாலும் வில்லங்கிறதுனால அதில் விவசாயம் பண்ணு அப்படிங்கும்போது அது விவசாயம் இருக்க முடியாது அது விஷத்தை விதைக்கிறது விவசாயத்தை விதைக்க விவசத்தை வதைக்கிறது ஆனால் இந்த படம் ஒரு சும்மூலையே நடிகர் ரஞ்சித் சார் அவர்கள் இன்றைக்கி இயக்குனர் ரஞ்சித்தை மாடியிருக்காரு சும்மா ஏதோ ஜாலியாக படம் எடுக்காமல் நல்ல விஷயத்த சொல்லியிருக்கிறாரு இந்த படம் மிகப்பெரிய வெட்டி அடைஞ்சு சமூக விழிப்புணர்வு உண்டாக்கணும் குறிப்பா பொண்ணை பெத்தவங்க பெத்தவங்க பூரா அந்த படத்தை பார்க்கணும் பொண்ணு அளவு எந்த அளவுக்கு ஏமாறிடுவான் எப்படி சீகரிஞ்சு போகிறாங்க எந்த வழியெல்லாம் இருக்குங்கிறத அவங்களுக்கு இந்த படம் சொல்லும் நான் நினைக்கிறேன் அதனால் இது காதல் படம் இருந்தால் காதல் படம்லாம் எல்லாம் பார்க்கலாம் இது நாடக காதலை பற்றி படம் அதனால் முக்கியமாக பெத்தவங்களும் பார்க்கணும் மற்றவங்களும் பார்க்கணும் எல்லாரும் பார்த்து இந்த படத்தை வெட்டி எடுத்து வைப்போம் நன்றி வணக்கம்